பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபொழுது ஒரு நாள் திரௌபதியை தனியாக விட்டுவிட்டு வேட்டையாட சென்றனர். அப்பொழுது சிந்து நாட்டு மன்னனான ஜெயத்ரதன் அவ்வழியே வந்தான். மிகவும் களைப்படைந்த அவன் எங்காவது நீர் கிடைக்குமா என்று தேடினான். தூரத்தில் தெரிந்த திரௌபதியின் குடிலை நோக்கி தனது ரதத்தை செலுத்தினான். குடிலை நெருங்கிய ஜெயத்ரதன் திரௌபதியின் அழகை பார்த்து வியந்தான். பெண்ணே, யார் நீ? இந்த கொடிய வனாந்தரத்தில் தனியாக வசிக்கும் காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு திரௌபதி, மேன்மை பொருந்திய ராஜனே, நான் பாஞ்சால அரசன் துருபதனின் புதல்வி, எவராலும் வெல்ல முடியாத பாண்டவர்களின் பத்தினி என கூறினாள். திரௌபதியின் அழகில் மயங்கிய ஜெயத்ரதன், பெண்ணே, நாடிழந்த பாண்டவர்களுக்கு நீ மனைவியாய் இருப்பது தகாது. நீ இருக்க வேண்டிய இடம் இதுவல்ல, என்னுடன் சிந்து நாட்டிற்கு வா என திரௌபதியை நெருங்கினான். ஜெயத்ரதனின் கையை தட்டிவிட்ட திரௌபதி, ராஜனே, உன் தகுதிக்கு நீ செய்யும் செயல் தகாதது, உடனே இங்கிருந்து சென்றுவிடு என எச்சரித்தாள். திரௌபதியின் எச்சரிக்கையை கேட்காத ஜெயத்ரதன் அவளை வலுக்கட்டாயமாக தூக்கிக் கொண்டு தேரில் ஏறி விரைந்து சென்றான். இந்த நேரத்தில் காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த தருமர் பகலில் நரி ஊளையிடுவதைக் கண்டார். உடனே தன் தம்பிமார்களை அழைத்து, நான் தீய சகுனங்களை காண்கிறேன், நாம் உடனே குடிலுக்கு திரும்புவோம் என்று கூறினார். குடிலுக்கு வந்த பாண்டவர்கள் அங்கு திரௌபதியை காணாது கலக்கமடைந்தனர். அங்கு களைந்து கிடந்த பொருட்களையும் குதிரை காலடி தடங்களையும் கண்டு ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்று அறிந்து கொண்டனர். உடனே அர்ஜுனனும் பீமனும் குதிரை காலடி தடங்களை பின்தொடர்ந்து சென்றனர். வெகு தூரம் சென்ற பின்பு 2 மைல் தொலைவில் ஜெயத்ரதனின் தேர் சென்று கொண்டிருப்பதை கண்டார்கள். உடனே அர்ஜுனன் தனது காண்டீபத்தை எடுத்தான். அதில் அர்த்த சந்திர கணைகளை பொருத்தி ஏவினான். அது 2 மைல் தொலைவில் சென்று கொண்டிருந்த ஜெயத்ரதனின் ரத குதிரைகளை வெட்டி வீழ்த்தியது. குதிரையை இழந்த தேரிலிருந்து இறங்கிய ஜெயத்ரதன் திரௌபதியை விட்டுவிட்டு கானகத்திற்குள் ஓட்டம் எடுத்தான். துரத்தி சென்ற பீமன் ஜெயத்ரதனை பிடித்து நையப்புடைத்தான். அவனை தேர்காலில் கட்டி தர்மரிடம் கொண்டு வந்தார்கள். தருமர் ஜெயத்ரதனை பார்த்து, இவன் சிந்து நாட்டு மன்னன், நமது சகோதரி துச்சலையின் கணவன். எனவே இவனை கொல்ல வேண்டாம். இவன் தலையை மொட்டை அடித்து விட்டு விடுங்கள் என்று கூறினான். இதை கேட்ட பீமன் அவன் தலையை மொட்டை அடித்து துரத்தி விட்டான். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.